வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFOBOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு Money saving பிளான்ங்க. அதாவது நாளையிலேருந்து ஏப்ரல் மந்த்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா மந்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு வீடியோ போடுவோம், அதாவது Money saving பிளான்க்கான வீடியோ. ஸோ அது மூலயமா அந்த மந்த் நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதும், அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அதையே நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒவ்வொரு மாதமும் நம்ம வீடியோ போடுறதுக்கான காரணம், அதாவது ஸ்பெஷலாக இந்த மாதிரி Money saving பிளான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட இன்கமும் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஃபிக்ஸடாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி இன்கம் கிடையாது. ஸோ அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சேமிக்கிறதுக்கான சேவிங் பிளான்ஸ் தான் நம்ம சேனலில் போடுறோம். ஸோ நிறைய விதமான Money saving பிளான் இருக்குது. உங்கள் வருமானத்துக்கு எந்த சேவிங் பிளான் சூட் ஆகும் அப்படின்றத பார்த்துட்டு அதை நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கோல் எல்லாமே ஈஸியாக நீங்கள் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு Money saving பிளான் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆஸ் யூஷுவல் நிறைய money related videos, money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes, investment ஆப்ஷன்ஸ்க்கான post ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான saving schemes பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations. And இது இல்லாமல் இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு இதெல்லாமும் தேவைன்னு நினச்சிங்கன்னா சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 2025 ஏப்ரல் மந்த்துக்கான Money saving பிளான் தான். ஸோ இந்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு சூட் ஆகும்னு பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த Money saving பிளான் வந்து நிச்சயமாக சூட் ஆகும். அதாவது இப்போ சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 30,000 சேல்ரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சேவிங் பிளான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். அண்ட் இதை விட குறைவாக நான் சம்பளம் வாங்குறேன், என்னால் வந்து இவ்வளோலாம் சேமிக்க முடியாது, உங்களோட savings தான் எங்களோட சம்பளமே, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த அமௌண்ட்டில் உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அதை சேமிங்க. இல்லை ரொம்ப குறைவாக சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு, அதுவும் நமக்கு இருக்கிற விலைவாசி உயர்வுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக வாங்கினா நம்மளால் சம்பளம் வந்து குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒர்க்கோ இல்லை ஓவர் டைமு இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு எஃபர்ட் போட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக இன்கம் வர்றதுக்கான சோர்ஸை தான் ரெடி பண்ணணுமே தவிர நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டில் சேவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக இன்கம் வர்றதுக்கான சோர்ஸை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபா சேலரி வாங்குறீங்க அப்படின்னா அதில் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம்.
அண்டு monthly Budget கட்டாயம் போடணும். நான் ஒவ்வொரு சேவிங் வீடியோலையுமே சொல்கிறேன். monthly Budget அப்படிங்கிறது நம்ம வந்து சும்மா அதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைப்போம். பட் நமக்கே தெரியாமல் நிறைய ஹிடன் எக்ஸ்பென்சஸ் நம்ம பண்ணுவோம். ஸோ monthly Budget போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன செலவு அப்படின்றத நம்ம முதல்ல அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து போட்டு வச்சுக்கணும். எது எதுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த monthly Budget போடுறப்ப பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட அதாவது இன்கம் இருக்குது இல்லையா, உங்களோட சேலரியில் ஃபஸ்ட்டு எக்ஸ்பென்ஸ் எதுவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸாக இருக்கணும். ஸோ மினிமம் 10% உங்களோட வருமானத்தில் சேவிங்ஸாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தில் தான் உங்களோட மற்ற செலவுகளை நீங்கள் பார்க்கணும். இது வந்து நான் மினிமம் 10% சொல்லியிருந்தேன். இப்போ 30,000 ரூபாய் வாங்குறீங்கன்னா 10% வரைக்கும் எடுத்து வைக்கலாம். நீங்கள் அதிகமான சம்பளம் வாங்குறீங்க, 50,000 ரூபாய் வாங்குறீங்க, 70,000 ரூபாய், 1,00,000 ரூபாய் வாங்குறீங்கன்னா நீங்கள் கட்டாயம் ஒரு 25% உங்களோட சேவிங்ஸ்ன்னு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தில் நம்மளோட எக்ஸ்பென்சஸை வந்து பார்க்கணும். அண்டு நம்ம monthly Budget போடுறப்ப எப்படி என்னெல்லாம் எழுதணும், என்ன இருக்குது அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ்ன்னு சிலது கண்டிப்பாக இருக்கும் நமக்கு. ஒவ்வொரு மாதமும் இந்த செலவெல்லாம் கண்டிப்பாக நமக்கு இருக்கும் அப்படின்னு தெரியும் இல்லையா? அதாவது நம்ம இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதுக்கான ரெண்ட்டு நம்ம கொடுக்கணும். மாதம் மாதம் நம்ம மளிகை சாமான் நம்ம வாங்கணும். அண்டு பால் ஒவ்வொரு நாளும் நம்ம வாங்குவோம், கரண்ட்டு பில் நம்ம கட்டுவோம், கேஸ் வாங்குவோம், ஸ்கூல் ஃபீஸ், இந்த மாதிரி ஃபிக்ஸடாக சில எக்ஸ்பென்சஸ் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே எழுதி இது எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றத நம்ம வந்து போட்டுக்கணும். அது இல்லாமல் ரேண்டமாக சில எக்ஸ்பென்சஸ் நமக்கு வந்து இருக்கும். அதாவது இப்போ மாதத்துக்கு நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்னு ஒரு படத்துக்கு போவோம், இல்லை ஒரு ஷாப்பிங் போகிறோம், இல்லை எமர்ஜென்சியாக ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் நமக்கு வந்து திடீர்னு ஆகும். இந்த மாதிரியெல்லாம் வந்து ரேண்டமாக திடீர்னு நமக்கு சில எக்ஸ்பென்சஸ் நடக்கும். ஸோ இதுக்காக சில அமௌண்ட்டை வந்து நம்ம பட்ஜெட்டில் வந்து எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் போட்டுட்டு எது எதுக்கு எவ்வளோ பணம் அப்படின்னு பிரித்து வச்சுட்டு, முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 10% சேவிங்ஸை தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டில் உங்களோட பட்ஜெட் போடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் போடுறதோடு நிறுத்தாமல் நம்ம டெய்லி எக்ஸ்பென்சஸை எழுதணும். எழுதுறது மூலியமாக தான் நமக்கு எவ்வளவு செலவாகுதுன்றது தெரியும். நம்ம ஒரு பட்ஜெட் போட்டாலும் அதுபடி நம்ம வந்து செலவு பண்ணுறோமா அப்படின்றது நம்ம எழுதுறதை வச்சு தான் தெரியும். ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்றது. இப்போ பாலெல்லாம் நம்ம டெய்லி வாங்குவோம். ஸோ டெய்லி பால் வாங்குகிறோம், இல்லை கடையில் போய் ஏதாவது ஒரு பொருள், ஒரு முட்டை வாங்குவோம் ஒரு நாளைக்கு, ஒரு நாள் காய் வாங்குவோம். இந்த மாதிரி எசென்ஷியல் திங்ஸ் நம்ம ஏதாவது வாங்குவோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளும் ஆகிற செலவை நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டே வரணும். இந்த மாதிரி எழுதி முடிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் எதெல்லாமே தேவையான செலவு பண்ணியிருக்கீங்க, தேவையில்லாமல் என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க. நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்டை ஸ்வைப் பண்ணி இப்போ நிறைய, அதுவும் நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு நமக்கு ஃபுட்டுக்கு இல்லை ஷாப்பிங்க்கு, இந்த மாதிரி நிறைய ஆப் வந்ததுனால நம்ம வந்து கார்டை ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி நிறைய செலவு பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஜிபேல பண்ணுறீங்க, கார்டு யூஸ் பண்ணுறீங்க, எதுனாலுமே அந்த எக்ஸ்பென்சஸை எழுதுங்க.
அப்போ தான் நமக்கு வந்து ஹிடன் எக்ஸ்பென்சஸை கண்டுபிடிக்க முடியும், என்னெல்லாம் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதில் வந்து தேவையில்லாத செலவுகள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இந்த மாதம் அப்படிங்கிறப்ப அடுத்த மாதம் அதை வந்து கட் டவுன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து அதை பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அண்ட் செலவை நம்ம கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர முடியும். எதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். எப்போவுமே நமக்கு எவ்வளோ பணம் வருது, நம்மக்கிட்டேருந்து எவ்வளோ பணம் செலவாகுது அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்போ தான் நம்ம அதை வச்சு பிளான் பண்ண முடியும். நம்ம ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் எதுக்கு நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம நிறைய இப்போ ரீசெண்டாக பேண்டமிக் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு தெரியும். நம்ம வந்து செலவு வந்து அதாவது சேவிங்ஸே இல்லாமல் வருமானமே இல்லாமல் எவ்வளோ பேர் இருந்திருக்கோம். ஸோ அப்போ கடன் வாங்கி இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் நம்ம வந்து பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி திரும்ப ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படிங்கிறப்ப நம்ம இப்பத்துலேருந்தே சேவ் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்குமே நம்ம பசங்களுக்குமே ஒரு ஃப்யூச்சருக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணுறதுக்கு இந்த savings வந்து நிச்சயமாக உதவும். அண்ட் இப்போது இந்த மந்த்துக்கான Money saving பிளான் எப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிள் savings. இப்போ நீங்கள் இதில் வந்து மந்த்லி, வீக்லி, டெய்லி 3 விதமாக நீங்கள் வந்து சேவ் பண்ணணும். அண்ட் இதில் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு monthly savings. நான் monthly savings முன்னாடியே சொன்னேன் இல்லையா, உங்களோட மாத வருமானத்தில் 10% வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதில் வந்து நான் 30,000 ரூபாய் சம்பளத்தில் போட்டிருக்கேன். ஸோ அதில் 10% அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் மந்த், அதாவது சேலரி வந்த உடனே இந்த 3,000 ருபீஸை நீங்கள் எடுத்து வச்சிடணும் சேவிங்ஸாக. அண்ட் பேலன்ஸ் இருக்கிற 27,000 தான் நான் சொன்ன மாதிரி பட்ஜெட் எல்லாம் நீங்கள் போட்டு இது பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா weekly savings. Weekly savings எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு ஆகிற செலவு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபா நீங்கள் சேவ் பண்ணி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கணும். வீக்லி செலவு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம காய்கறி வாங்குவோம், வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி காய்கறி வாங்குவோம், நான்வெஜ் எடுப்போம். இந்த மாதிரி இதுலலாம் வந்து நம்ம கொஞ்சம் செலவை வந்து மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து அதில் பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். அண்டு நம்ம வீக்லி ஃப்ரூட்ஸ் வந்து இப்போ அவைலபிள் ஃப்ரூட்ஸ் வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். அதாவது சீஸ்னல் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு விலை கம்மியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் அந்த பணத்தை நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒரு 200 ரூபா சேவ் பண்ணீங்க அப்படின்னாலே ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு 4 வாரம்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம 800 ரூபா வந்து சேவ் பண்ண முடியும் ஒரு மாதத்தில். ஸோ இனிஷியலாக ஒரு 3000 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, வாரத்துக்கு 200 ரூபான்னு நம்ம சேவ் பண்ணி அது ஒரு 800 ரூபா 4 வாரத்துக்கு அப்படின்னு எடுத்து வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா daily savings. Daily savings அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம தினம் தினம் செலவு பண்ணுறோம் இல்லையா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து முடியறதுக்குள்ளே ஏதாவது நம்ம செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக நீங்கள் savings அப்படின்னு ஒரு நாளைக்கு, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ், இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பசங்க இருக்கீங்க அப்படிங்கிறப்ப 4 பேர், இல்லை வீட்டில் வந்து பெரியவங்களா இருக்காங்கன்னா எல்லாருமே சேர்ந்து சேமிக்கிற மாதிரி ஒருத்தருக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் ஆவரேஜாக ஒரு 4 பேர் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறீங்க அப்படின்னா ஆளுக்கு ரூ. 10 அப்படின்னு சேவ் பண்ணுங்க. ரூ. 40 எடுத்து வைங்க. ஒரு பாக்ஸில் டெய்லி எடுத்து இந்த ஹேபிட், அதாவது ஃபஸ்ட்டு எழுந்த உடனே இந்த சேவிங்ஸை நீங்கள் எடுத்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கும் இந்த ஹேபிட்டை சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்குமே savings பற்றின ஒரு நாலேஜ் வரும். அவங்களுக்கு இது ஒரு ஹேபிட்டாக மாறும். தொடர்ந்து அவங்களுமே வந்து ஃப்யூச்சரில் சேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் ரூ. 10 ஒரு நாளைக்கு அப்படின்னு ஒரு 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரூ. 40 இந்த மாதிரி சேவ் பண்ணிகிட்டே வரலாம். ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆவரேஜாக ஒரு 30 நாள் அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரூ. 40 எடுத்து வச்சோம் அப்படின்னா ரூ. 1200 நம்மளால சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம மந்த்லி, வீக்லி, டெய்லி இந்த மாதிரி சேவ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா மொத்தமாக ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரூ. 5000 வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த 5000 ருபீஸை வந்து ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ணலாம். இதை வந்து நம்ம செய்யாமல் இத்தனை நாள் விட்டுருப்போம். பட் அதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். இருந்தாலும் நமக்கு savings வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம ஏதாவது ஒரு வழியில் சேவிங்ஸை வந்து பண்ண முடியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி monthly savings வந்து ஃபிக்ஸடாக நம்ம ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ண பழகிக்கணும். அப்படி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணவும் நம்ம தெரியணும். அப்போ தான் நம்ம பணம் வந்து வளரும். ஸோ உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி அந்த பணத்தை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெக்கரிங் டெபாசிட்டில், கோல்டில், பப்ளிக் ப்ராவிடென்ட் fund, சுகன்யா சம்ருதி யோஜனா பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுறப்ப உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான ஃப்யூச்சருக்குமே இந்த பணம் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்தது இது மட்டும் இல்லாமல் இனிஷியலாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா emergency fund கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். இப்போ நான் மந்த்லி சொன்னேன் இல்லையா 5000 ருபீஸ் சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ emergency fund அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் எடுத்து வைக்கணும். நமக்கு திடீர்னு வேலை இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு கடன் வாங்கக்கூடாது. ஒரு அவசர செலவு வருதுன்னா கடன் வாங்காமல் இருக்கணும்னா இந்த emergency fund அப்படிங்கிறது தேவை. ஸோ இந்த emergency fund எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு வருஷத்துக்கான சம்பளத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு எமர்ஜென்சி ஃபண்டாக சேவ் பண்ணி வைக்கணும். இதை சேவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் மற்ற investment ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஃபண்டை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் முதல்ல நம்ம கடன் வாங்காமல் இருக்க முடியும். Because நம்ம செலவு ஒவ்வொரு மாதமும் பணம் பத்தலை அப்படின்னா டக்குன்னு நம்ம கடன் தான் வாங்குவோம், இல்லை இருக்கிற நகையை அடகு வைப்போம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த எமர்ஜென்சி ஃபண்டை சேவ் பண்ணிக்கோங்க. இதில் நான் இப்போ 30,000 ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒரு வருஷம் சேலரி அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபாய் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி எமர்ஜென்சி ஃபண்டாக உங்களோட savings அக்கௌண்ட்டில் அதை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்றப்ப நம்ம அந்த பணத்தை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம கடன் வாங்காமல் இருக்க முடியும். அதுக்கப்புறம் சேமிக்கிற பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் நான் சேவும் பண்ணணும் எமர்ஜென்சி ஃபண்டுனா நீங்கள் இருக்கிற அமௌண்ட்டில் ஸ்ப்ளிட் பண்ணி emergency fund கொஞ்சம், மற்ற investment ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணியும் சேவ் பண்ணலாம். அடுத்த இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் கட்டாயம் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சேமிக்கிற ஒவ்வொரு காசும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம 5000 3000 என்ன முடியுதோ சேமித்து வைக்கிறோம். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் டக்குன்னு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நமக்கு வந்து ஆயிரக்கணக்கில் செலவாகுது. அண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நம்ம போயிட்டோம்னா லட்சக்கணக்கில் கூட நமக்கு வந்து செலவாகுது. இருக்கிறதுலே அதிகமான செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எஜுகேஷன், இன்னொன்று ஹாஸ்பிட்டல். இது ரெண்டுத்துக்குமே தான் நமக்கு அதிகமான செலவு வருது. நம்ம வந்து கடனே வாங்கக்கூடாதுன்னு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கடன் வாங்குற நிலமை வருது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி ஃபண்டும் ஹெல்த் இன்சூரன்ஸும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேவ் பண்ணுற பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அண்ட் இந்த சேவிங் பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.